முடியாது, இல்ல தோஷம் இருக்கு, தீந்து போச்சு, என்னால முடியாது, எனக்கு நடக்காது, எனக்கு கிடைக்காது, எனக்கு அந்த ராசி இல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எதிர்மறையான வார்த்தைகள் பிரயோகிக்கப்படுக்கிறத இருபத்தி ஓரு நாள் நிறுத்தி வைங்க. இப்ப நான் சொல்லி முடிச்ச இந்த வீடியோ பார்க்க பார்க்கவே ஒரு சந்தேகம் வந்துரும். இவர் சொல்றாரு, இவர் முதல்ல இதை பண்ணிருப்பாரா, இவருக்கு நடந்திருக்குமா, இல்ல இது உண்மையிலுமே ஒர்க் ஆகுமா, சும்மா ஏதோ யூடியூப்ல பேசுறதுக்காக பேசிட்டு போற, சத்தியமா அந்த மாதிரி நினைக்காதீங்க. எங்க குருநாதர் சொல்லி கொடுத்த இந்த டெக்னிக்கை, நேர்மறையான எண்ணங்களை விதைக்கிற இந்த டெக்னிக்கை நாங்க சிறு வயதுல இருந்து பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கோம், இப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அவர் சொல்லுவாரு, எண்ணம் போல் வாழ்க்கை. உன்னோட மனசுக்குள்ள அப்பா இருக்காருடா, அதாவது கடவுள் தன்மை இருக்குங்கிறத அப்படி சொல்லுவார். அப்பா இருக்காரு, அவர் சொல்றதை கேளு. ஒரு வேலை கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும், நான் அதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், அதனாலதான் இந்த தாமதம். இந்த மாதிரி அந்த மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் உச்சரிங்க. நைட்டு இரவு நீங்க படுக்க போறீங்க, நான் நல்லா தூங்குவேன், ஆரோக்கியமா தூங்குவேன், எனக்கு கெட்ட கனவுகள் வராது. இந்த